ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைக்களம். இந்த இப்போ தான் சண்முகத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு இப்போ தான் சண்முக வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ அடுத்த செகண்டே வந்து சண்முகத்துக்கு வந்துருச்சு பெரிய பிரச்சனைன்னு சொல்லலாம். அது இவ்வளோ பெரிய பிரச்சனையான்னு சொல்லி நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு வந்து பிரச்சனை வந்து வந்துருச்சுங்க. வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. அண்ணா சீரியலில் வந்து சண்டே ஸ்பெஷல் எல்லாமே பார்த்துருப்பீங்க. சண்டே ஸ்பெஷலில் பார்த்தீங்கன்னா ஒரே ரொமான்டிக் தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஹைலைட்டே என்னென்னா பரணியோட டான்ஸ்ன்னு சொல்லலாம். பரணியோட டான்ஸ் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. பரணியோட டான்ஸை பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பரணி சண்முகத்துக்கு வந்து பேரும் செம்மையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீரா வந்து சிவபாலனை ஏற்றுக்கிட்டாங்க. அது மட்டும் வீராவும் சிவபாலனுக்கு இருக்க ரொமான்ஸும் சூப்பராக இருந்துச்சு. இப்படி தான் ஒவ்வொரு பேருக்கும் ரொமான்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. சண்டே ஸ்பெஷல் ரொமான்டிக்காக போச்சுன்னு சொல்லலாம். இப்போ சண்டே ஸ்பெஷல் ரொமான்டிக்காக போனது இல்லாமல் இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தோம். இந்த வாரம் ஃபுல்லாக தாங்க பரபரப்பான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து வைஜெயந்தியோட பையனை பார்த்தீங்கன்னா இப்போ தான் வைஜெயந்தியோட பையனை வந்து அந்த கதைக்குள்ளே கொண்டு வர்றாங்க. ரொம்ப நாளாக வந்து வைஜெயந்தியும் அந்த பையனையும் வந்து கதைக்குள்ளே கொண்டு வராமல் இருந்தாங்க. இப்போ தான் வந்து அந்த பையன் வந்து என்ன பண்ண போகிறான்னா, அதாவது கௌதம் வந்து என்ன பண்ண போகிறான்னா, கௌதமுக்கு தான் இன்னும் தான் வந்து திருப்பி வந்து சண்முகம் கையில் அடி நல்ல சமத்தே உதவி வாங்க போகிறாருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து கௌதம் வந்து இன்னும் என்ன ஆக போகிறான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கௌதம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அந்த பொண்ணு வந்து சாட்சி மட்டும் சொல்ல வரக்கூடாது, சாட்சி மட்டும் சொல்ல வந்துட்டா நம்ம வந்து திருப்பி வந்து ஜெயிலுக்குள்ளே போயிடுவோம். சண்முகம்லாம் சொன்னது வந்து கேஸ் வந்து உண்மை இல்லை பொய்ன்னு சொல்லி நிரூபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு மட்டும் வந்து பதில் சொல்லிட்டாருன்னா நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி கௌதம் ரொம்பவே யோசிப்பாங்க. யோசிச்சதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து கௌதம் வந்து என்ன பிளான் பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக வந்து அவள் உயிரோடு இருந்தால் தானே வந்து அவள் சாட்சி சொல்லுவாள், அவளை தீர்த்து கட்டிட்டா கண்டிப்பாக வந்து இனிமேல் சாட்சி சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பொண்ணோட ஊருக்கு வருவாங்க. அப்போ தான் வந்து சண்முகம் வந்து டூர்லாம் முடிச்சுட்டு, அதாவது ஹனிமூன்லாம் முடிச்சுட்டு ஜாலியாக வருவாங்க. இந்த ஹனிமூன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹனிமூன் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ட்ராவல்ஸில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து வந்து கவிதா கிட்ட வந்து கௌதம் பேசிக்கிட்டு இருப்பார். இங்கே பாரு இங்கே பாருடி, உனக்கு வந்து இதுதான் வந்து கடைசி டைம்ட்டு, அதாவது லாஸ்ட் சான்ஸ் இதுதான் உனக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து நீ சாட்சி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு சொல்லுவாங்க, நீ எனக்கு செஞ்ச அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்குலாம் வந்து நான் கண்டிப்பாக சாட்சி சொல்லுவேன், கண்டிப்பாக நான் சாட்சி சொல்லி நான் உன்னை உள்ளே தள்ளுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் நீ என்ன சொன்னாலுமே வந்து என்னை உள்ளே தள்ள முடியாது. ஏன்னா வந்து இப்போ கூட எவ்வளோ பெரிய கொலை பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டேன், ஆனால் வந்து இப்போ வந்து பெயிலில் வர கிடையாதா, நீ என்னதான் பண்ணாலும் நான் அடுத்த செகண்டே வெளியே வந்துடுவேன், அதுக்கு மரியாதையை வந்து நான் சொல்கிறத மட்டும் கேட்டு உயிரோடு இருந்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போல்லாம் என்னால் இருக்க முடியாது, கண்டிப்பாக நான் சாட்சி தான் சொல்லுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கௌதம் வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகி வந்து இப்போ நீ சேர்ந்தா சாக போகிற, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், என் கையில் தான் உனக்கு சாவுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கழுத்தில் வந்து வீசிடுவாங்க. அந்த பொண்ணு வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. எல்லா பேரும் பாஸ் செத்து போயிடுவா பாஸ், வாங்க பாஸ் போகலான்னு சொல்லிட்டு சொல்லும்போது எல்லாமே கிளம்பி போவாங்க. அப்போ வந்து இவ இந்த பொண்ணு வந்து தப்பிச்சு போவாங்க. அதாவது ஒரு ரவுடி பையன் பார்த்து வந்து பாஸ் அவன் தப்பிச்சு போகிறான்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ரோட்டுக்கு வந்துடுவான். ரோட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லும்போது டிரைவர் நிப்பாட்டிடுவார். சண்முகம் எல்லாம் வந்து பார்த்தா கௌதமோட இது வேலையாக இருக்கும். இந்த கௌதம் என்ன பண்ண போகிறாரு, இந்த கேஸில் வந்து எப்படி வந்து தப்பிக்க போகிறான்னு சொல்லி பரபரப்பான கதைக்கெல்லாம் உருவாக போகுது ஃப்ரெண்ட்ஸ்.